சூப்பர் மூன் என்பது வழக்கமான முழு நிலவை விட சற்று பெரியதாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். நிலவின் பெரிஜி அல்லது நிலவின் சுற்றுப்பாதையில் உள்ள புள்ளி பூமிக்கு அருகில் வரும்போது இந்த நிகழ்வு நடைபெறுகின்றது. சூப்பர் மூன் ஆகஸ்ட் 19ஆம் தேதி இந்தியா இலங்கை நேரப்படி இரவு 11:56 மணிக்கு நிகழும் என்று கூறப்படுகின்றது. இது இந்த ஆண்டில் முதல் சூப்பர் மூன் ஆகும். அதாவது கிரகண நிபுணரும் முன்னாள் நாசா வானியற்பியல் நிபுணருமான ஃப்ரெட் எஸ்பானா கூறுகையில் 2024இல் 4 சூப்பர் மூன் நிகழ்வுகள் இருக்கும் என்று கூறினார். ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களில் அவை நிகழும் என்றார். எஸ்பானா கூற்றுப்படி பூமிக்கு மிக அருகில் வரும் 90% வரும் சூப்பர் மூன் நிலவு நிகழ்வுகள் முழு நிலவு என்று வரையறுக்கப்படுகின்றது. அவரது கூற்றுக்களின் அடிப்படையில் 2024ஆம் ஆண்டில் மிக நெருக்கமான சூப்பர் மூன் அக்டோபர் 17ஆம் தேதி மாலை 4:56 மணிக்கு நடக்கவுள்ளது. சூப்பர் மூன்கள் ஒரு பொதுவான நிகழ்வு மற்றும் ஒவ்வொரு ஆண்டும் 3 முதல் 4 சூப்பர் மூன்களை எதிர்பார்க்கலாம். சூப்பர் மூன் என்ற வார்த்தை கடந்த 4 தசாப்தங்களில் நடைமுறைக்கு வந்தாலும் 2016ஆம் ஆண்டில் தொடர்ச்சியாக 3 சூப்பர் மூன்கள் வந்த பிறகு இது கவனத்தை ஈர்த்தது.